சமத்துவத்துடன் ஐம்பத்தி ஏழாவது மீலாது விழா ஊர்வலம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் ஐம்பத்தி ஏழாவது மீலாது விழா குழந்தைகள் ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு முன்னதாக குழந்தைகளுக்கான பேச்சுப் போட்டி, மனனம் செய்யும் குரல் வளம் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று மீலாது விழா குழந்தைகள் ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தின் போது மேட்டுப்பாளையம் முக்கிய சாலைகளில் குழந்தைகள் மற்றும் முஸ்லீம் லீக் நிர்வாகிகள், ஐக்கிய ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பள்ளி நிர்வாகிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஊர்வலத்தின் போது வழியெங்கும் பல்வேறு நண்பர்கள் குழந்தைகளுக்கு தின்பண்டங்கள் கொடுத்து குழந்தைகளை மகிழ்வித்தனர். குறிப்பாக ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இம்முறை அனைத்து இந்து சமுதாயத்தினர் குழந்தைகளுக்கு குளிர்பானம் மற்றும் பிஸ்கட்டுகள் வழங்கி மேட்டுப்பாளையத்தில் சமத்துவத்துடன் வாழ்ந்து கொண்டிரு கொண்டிருப்பதை பறைசாட்டினர்.
உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றது. நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அமைதியையும் சாந்தி சமாதானத்தையும் போதிக்க வந்த ஒரு அற்புத தூதர். அவர்களை இந்த உலக தலைவர்கள் எல்லாம் போற்றுகின்றார்கள் என்பதை நாம் அறிகின்றோம். இந்தியா எங்கள் தாய்நாடு.